ஆறுமுகம், உனக்கு ஒன்றும் அடிப்படையிலையே? இல்லை சிவா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த மாறனும் சம்பத்தும் ஆளுங்களை கூட்டு வந்து கல்யாணத்தில் பிரச்சனை பண்ணுவானுங்க. என்ன ஆறுமுகம் பேசுற? நம்ம எதுவாக இருந்தாலும் லீகலாக ஃபேஸ் பண்ணிக்கலாம். நம்மளால லீகலாக எதுவுமே பண்ண முடியாதுங்கிறதுனால தான் அவனுங்க இந்த ஆட்டம் ஆடுறானுங்க. ஒவ்வொரு முறையும் அவனுங்க பெயிலில் வெளியே வந்து இப்படி பிரச்சனை பண்ணுறானுங்க. நம்ம அவனை சும்மா விடக்கூடாது சிவா. செல்லியனுக்கோ காயத்ரிக்கோ மாறன் சம்பத் தானே ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிடுவேன். பெரிய ஆத்திரப்பட்டு நீ எதுவும் பண்ணி வச்சிடாத. பெரியம்மாவுக்கு அதை தாங்கிக்க சக்தி இல்லை. உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நீங்க கவலைப்படாதீங்க. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. நீங்க மட்டும் ஊர் ஆளுங்களெல்லாம் கூட்டிட்டு வரலன்னா இங்க பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆறுமுகம் யாரையாச்சும் வெட்டிட்டு மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடுவான்னு பயந்துட்டேனே. கடவுளா பார்த்துதான் பெரிய பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாத்திருக்காரு. மாறனும் சம்பத்தும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும். அதான் முன்னேற்பாட்டோட வந்தேன். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. செல்லியனுக்கோ காயத்ரிக்கோ அவங்களா ஏதாவது பிரச்சனைனா நாங்களாம் பார்த்துட்டு போமா என்ன? பைரவி சொல்லு. பைரவி வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? டோர் லாக் பண்ணிட்டு வா. என்னது டோர் லாக் பண்ணிட்டு வரணுமா? எதுக்கு டோர் லாக் பண்ண சொல்லுவாங்க? என்னடா அது பைரவி குழஞ்சு குழஞ்சு பேசுறா, டோரை வேற லாக் பண்ணுன்னு சொல்றா. புரிஞ்சிருச்சு பைரவி, இதோ இப்ப லாக் பண்ண. என்ன பைரவி இது, பகல் நேரத்துல டோரை லாக் பண்ணிட்டு ரூமுக்கு வர சொல்ற? யாராச்சும் பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாறனையும் அவன் ஆட்களையும் பொழந்து எடுத்தனே பாத்தியா? ம் பார்த்தேன். என்ன ஒரு கோவம், என்ன ஒரு வேகம், பறந்து பறந்துல அடிச்ச. என்ன சண்டை போட்டதுல உடம்பு அங்கங்கெல்லாம் வலிக்குது. கல்யாணம் முடிஞ்சதும் எனக்கு கொஞ்சம் தைலம்லாம் தேய்ச்சி விடுறியா பைரவி? அதுக்கு என்ன, 5 நிமிஷம் இப்பயே தேய்ச்சி விட்றேன். இப்பவே வா. சட்டையை கழட்டிட்டு எங்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லு, நான் தைலம் தேய்ச்சி விட்றேன். தைலம் வச்சிருக்கியா? ஆ வச்சிருக்கேன், இருக்கு. நீ முதல் சட்டையை கழட்டு. இதோ இங்க இருக்கு. என்ன தைலம் எடுப்புன்னு பார்த்தா கையில தடி எடுத்திருக்க. எரும மாடு, உனக்கு எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன் சண்டை போடாதுன்னு. நீ பாட்டுக்கு பெரிய இவனாட்டம் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சண்டை போடுற. அவனுக்கு தான் ரவுடி பசங்க, அறிவு இல்லாம சண்டை போட வந்திருக்காங்க. நீயும் அவங்களுக்கு சரிக்கு சமமா போய் சண்டை போடுவியா? உனக்கு என்ன பெரிய ரவுடி நினைப்பா? சண்டை போடுவியா? வாயை மூடு. டேய் அதோ அந்த ரூம் தான். அவன் தனியாக தான் இருக்கான், கூட வேற யாரும் இல்லை. இந்த ஸ்ப்ரே அவன் மூஞ்சில அடிச்சு அவன் மயங்கினதுக்கு அப்புறம் தூக்கிட்டு வந்துருங்க. யாரு நீங்களா? விடுங்கடா என்ன. யாருடா நீங்களா? அடிடா அவனை, சீக்கிரம் வாங்கடா, காருக்கு போங்க. அண்ணே அவனை அடிச்சு கை காலை கட்டி கார்ல வச்சுட்டோண்ணே. கோடவுன்ல கொண்டு போய் அவனை கட்டி வச்சிடுறோம். நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப அவனை நாங்க அவுத்து விடுறோம். சூப்பர்டா. செலியா எங்க இவனை கார்ல பாத்ரூம்ல இருக்கானா பாருங்க. அங்கேயும் இல்லையே. அப்ப எங்க போயிட்டான்? அவனுக்கு ஃபோன் பண்ணி பாரு. அவன் ஃபோன் இங்க தான் இருக்கு. போனை வச்சுக்கிட்டு எங்க போயிருப்பான்? ஒருவேளை காயத்ரி ரூமுக்கு போயிருப்பானோ? நீ சொல்ற சரிதான், நீ போய் பாரு. சம்பந்தி, செலியன் எதுவும் இங்க வந்தான் இல்லையே? அவன் ரூம்ல இல்லையா? இவன் எங்க போயிருப்பான்? இங்கதான் பக்கத்துல எங்கேயாச்சும் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருப்பான். நம்ம போய் தேடி பார்க்கலாம். என்னங்க முகூர்த்த நேரம் முடிய போகுதுன்னு குருக்கள் வேற அவசரப்படுத்துறாரு. அவன் எங்க போனானே தெரியலையே. மண்டபம் முழுக்க தேடி பார்த்துட்டோம், அவன் எங்கேயுமே இல்லை. என்ன சம்பந்தி, எதுக்கு இவ்வளவு பதட்டமா ஓடி வரீங்க? சம்பந்தி, எங்க பையன் செழியனை காணோம்.